ஏ மாயா, மாயா, ஐயோ ஐயோ, ஒன்று ஃபோனை நோண்ட வேண்டியது, இல்லைன்னா பாட்டு கேட்க வேண்டியது. எப்பவுமே இந்த பொண்ணு இப்படிதான் பண்ணுது. ஏ மாயா, எடு காதுல இருந்து ஃபர்ஸ்ட்.
என்னடி
என்ன என்னடி, அன்னைக்கு உங்க வீட்டுல இவ்வளோண்டு ஒரு டிக்கெட்டை கிழிச்சு போட்டதுக்கு என்னமா ஆட்டம் ஆடினா, ஐயோ என் வீடு குப்பை ஆயிடுதுன்னு. என்னடி வீட்டை இப்படி அலங்கோலமா வச்சிருக்க? ரோட்ல இந்த குப்பைலாம் வீட்டுல தாண்டி கிடக்குது. ஆமா, ஏன் வீட்டை பெருகாம இருக்க நீ?
அதுவா, நேத்து நைட் ஒரு நியூஸ் பார்த்தேன்டி மங்கம்மா. அதுல இருந்து எனக்கு வீடு க்ளீன் பண்ணணும்னு தோணவே மாட்டேங்குது.
அப்படி என்ன நியூஸ பார்த்த மாயா?
அந்த நியூஸா? ஜப்பான்ல ரியோடா அப்படின்றவரு யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள அடிக்கடி போய் டிவி பார்த்துட்டு வந்திருக்காரு.
என்ன இது கேட்கவே புதுசா இருக்கு. யாருன்னே தெரியாதவங்க வீட்டுக்குள்ள போய் டிவி பார்த்தாரா? அவர் ஏன் அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் டிவி பாக்குறாரு? ஏன் அவர் வீட்டுல டிவியே இல்லையா?
அவர் வீட்டுல டிவி இல்லாம இல்ல, என்ன மேட்ரு அப்படின்னா அந்த பொண்ணு வீடு ரொம்ப அழகா சுத்தமா நீட்டா க்ளீன் பண்ணி வச்சிருந்திருக்கான். அதனாலேயே அந்த வீட்டுல போய் அட்மாஸ்பியர் நல்லா இருக்குன்னு உட்காந்து டிவி பார்த்துட்டு வராராம்.
ஐயோ யோ, ஒரு வீடை கிளீன் பண்றது குத்தமா? என்ன இப்படி அநியாயம் பண்றானுங்க? சரி, அந்த ஒரு பொண்ணு வீட்டுல தான் இப்படி நடக்குதா?
அந்த பொண்ணு வீட்டுல மட்டும் இல்ல, அந்த ஏரியால யார் வீடு ரொம்ப கிளீனா வச்சிருக்காங்களோ எல்லார் வீட்லயும் போய் அப்படிதான் பண்ணிருக்காரு. டூப்ளிகேட் சாவி போட்டு போய் வீடை திறந்து பார்த்துட்டு பக்குவமா வெளியே வந்திருக்காரு.
ஐயோ, ஏதோ திருடனுங்க உள்ள பூந்தா நகை பணம்னு கொள்ளையடிப்பானுங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இவன் என்ன போய் டிவி பார்த்துட்டு இருக்கான்? சரி, அந்த ஆளை என்னதான் பண்ணாங்க?
இப்படியே ரிப்பீட்டடா நடந்துட்டு இருக்குன்னு சிசிடிவில பார்த்து கண்டுபிடிச்சி அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சுட்டாங்கப்பா.
அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? எப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ஆமா, இப்ப தெரியுதா? இதனாலதான் நான் வந்து நேத்து நைட்ல இருந்து வீட்டை க்ளீன் பண்ணாம வச்சிருக்கேன். ஒரு மன நிம்மதியே இல்ல.
ஐயோயோ மாயா, நீ வீடை தயவு செய்து கிளீனே பண்ணாத, இப்படியே இருக்கட்டும். ஊர்ல எல்லாம் என் ஆத்தா என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு நாள் வீடு பெருக்கலனாலும் வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வராதுன்னு அப்படி திட்டம். இப்ப வீட்டை கூட்டி வச்சிருந்தா கண்ட கண்ட எடுவட்ட பயெல்லாம் உள்ள வந்து போறானே. ஐயோயோ மாயா, இனிமே நம்ம வீட்டை கூட்டவே கூடாது, சரியா? சரி ஓகே இரு, வெளியே நிறைய குப்பை இருக்குது, நம்ம இன்னும் நிறைய குப்பை போட்டுடலாம், அப்பதான் எவனும் உள்ள வர மாட்டான். ஓகேவா? இரு மாயா, தெருவுல இருக்கிற குப்பையெல்லாம் பொறுக்கின்னு வந்துட்டேன்.
ஆமா
இந்தா புடி, நீ என் குப்பையை போடு.
ஆமா, நாலஞ்சு போட்டு வைப்போம். நம்ம வேற வீட்டுல தனியா இருக்கோமா, ஒரு பாதுகாப்பா இருக்கும், யாரும் உள்ள வராம இருக்கும்.
அதுவும் கரெக்ட் தான். சரி ஓகே, எனக்கு கம்பல் வாங்கணும், கடை கூட்டின்னு போய். இங்க எனக்கு கடைலாம் தெரியல.
நீ திருந்தவே மாட்டேல்ல, வா போலாம்.